அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். அடுத்த கேள்வி அபிராமிங்கிறவங்க கேட்டிருக்காங்க. நான் நினைத்தவற்றை அடைய என்ன செய்ய வேண்டும்? அதிகாலை நேரம் சிறப்பான நேரமா? இந்த ரெண்டு கேள்விக்கும் நம்ம ஒரே பதிலா சொல்லிடுறோம். நாம் நினைத்தவற்றையெல்லாம் அடைவதற்கு நம்மளால முடியுமா அப்படின்னா, நாம முதல்ல அதை பகுத்து பார்க்கணும். நாம நினைப்பது இந்த நேரத்திற்கு, இந்த சூழ்நிலைக்கு, இந்த இடத்தில் உள்ள நமக்கு இது தேவையா, இது சரியானதா, இந்த விஷயமானது நடந்தால் நாமும் நம்மை சுற்றி உள்ளவர்களும் மகிழ்ச்சியாக, ஆரோக்கியமாக, அமைதியாக இருக்க முடியுமா, இது பாதகம் இல்லாமல் இருக்குமா? எல்லாருக்குமே நம்ம சூழ்நிலை, நமக்கு, நம்ம சூழ்நிலைக்கு, நம்ம சுற்றி இருப்பவர்களுக்கு அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு, ஆமா இது வந்து பாதகம் இருக்காது, சாதகமாகத்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நாம வந்த பிறகு அதை அடைய முடியுமான்னா உறுதியாக அடைய முடியும். அதற்கு நாம முதல்ல ஆஹ், முயற்சி பண்ணணும் முயற்சி பண்ணணும் முயற்சியவே பயிற்சியா பண்ணணும். தொடர்ந்து முயற்சி பண்ணணும். இப்ப யோகா வந்து ஆஹ், பண்ணுனா ஒரு நாள் பண்ணா போதுமா? இல்ல இல்ல, தொடர்ந்து. குழந்தை எப்படி நடப்பதற்கு ஒரு நாள் தான் பழகுதா? இல்ல, அது நடக்கிற வரைக்கும் நடக்க பழகுது இல்லையா? அது போல அது கிடைக்கும் வரை தொடர்ந்து பயிற்சி, நம்ம முயற்சி செய்வதைத்தான் நம்ம பயிற்சின்னு சொல்றோம். அந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னு நாம முடிவு பண்ணிட்டோம், அது வேணும்னு முடிவு பண்ணிட்டோம், நாம் அதை அடையணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து முயற்சியை பயிற்சியாக செய்ய வேண்டும். அப்படி செய்யும்போது நமக்கு அதற்கு தேவையான சூழ்நிலைகளும் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையும் நமக்கு அமைந்து அதை நாம் அடையக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த பிரபஞ்சமானது, நம்மளுடைய சுத்தி இருக்கும் இந்த இறையின் ஆற்றலானது அதை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதுக்கப்புறம் இந்த அதிகாலை நேரம் அப்படிங்கிறது இந்த மாதிரி நாம் நினைத்த விஷயங்களை நமக்குள்ள நமக்கு வெளியே நடத்துறதுக்கு நாம ஒரு ஒருமுகப்பட்டு நமக்கு நாமே ஒரு சங்கல்பம் செய்து கொள்வதற்கும் பிரார்த்தனை செய்வதற்கும் சரியான நேரம் இந்த அதிகாலை நேரம், பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது. அப்புறம் வந்து சூரிய பகவான் வந்து காலையில உதிப்பதற்கு ஒரு இரண்டு நாளிகைக்கு முன்னாடி வந்து அதைத்தான் வந்து பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. மூணு மணியிலிருந்து ஐந்தரை மணி வரை இருக்கும் காலகட்டத்தையும் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்க. ஆக அதிகாலை என்பது பிரம்ம முகூர்த்தம். அந்த அதிகாலையில் நமக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்ததான ஒரு நேரமாக இருக்கும். அதை வந்து நம்ம சூரியன் கிட்ட இருந்து வர்ற நம்ம கதிர்கள் வந்து நம்ம உடம்புக்கு நல்லது, அது ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஹார்மோன்களை நமக்கு உள்ள நல்லா சுரக்க வைக்கும், சுறுசுறுப்பை கொடுக்கும். இப்படி பல விஷயங்கள் அதுல வந்து சொல்லப்பட்டாலும் நம்ம அந்த நேரத்துல தியானம் பண்றது நம்மளுடைய பிட்யூட்ரி பீனியல் சுரப்பிகளை அதிகமாக சுரக்க செய்யும், உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். சூரிய நமஸ்காரம் செய்வதும் சூரியனை அந்த நேரத்தில் காலையில் அந்த உதிக்கின்ற நேரத்தில் நாம கொஞ்சம் ஆழ் ஆழமான தியானத்தில் இருந்துவிட்டு அந்த சூரிய பகவானை காலையில் எழுந்து நம்ம அந்த கதிர்களை நம்ம உள்ள வாங்கி ஒரு தரிசனம் செய்யும் பொழுது அப்போ நமக்கு அந்த நினைத்த காரியம் அது நல்ல காரியமாக இருந்தால் உறுதியாக நிறைவேறும். நம்ம அன்றைய தொன்று தொட்டு காலத்திலிருந்து ஆசீவகத்தை நாம் வந்து ஃபாலோ பண்ண காலத்திலிருந்து நம்மளுடைய தமிழ் மரபு ஆதி காலத்தில் ஆசீவகம் என்ற ஒன்றைத்தான் நாம் எல்லாருமே பின்பற்றணும் நம்மளுடைய முன்னோர்கள். அன்றைய காலகட்டத்திலிருந்து இந்த சூரியனைத்தான் நாம் வந்து வணங்கிட்டு வந்திருக்கோம். இந்த உலகத்தெல்லாம் உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுக்கும் சூரிய பகவானே, என் வாழ்க்கையிலும் பல ஒளிகளை நீயே கொடு ஆண்டவனே, இதை எனக்கு கொடு அப்படின்னு நம்ம அன்றைய காலத்திலிருந்தே அந்த சூரிய பகவான் வழிபாடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ அந்த நாம வந்து நம்ம எந்திரிக்கும் போது சூரிய பகவானை கும்பிடுறது இல்லை, அது நம்ம அதிகாலையில் எழுந்து ம மக்களுடைய மனம்தான் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து நம்ம இந்த மனவியல் எல்லாருமே சொல்றாங்க, ஆராய்ச்சி செய்பவர்கள், இந்த மனவியலை ஆராய்ச்சி செய்பவர்கள் எல்லாருமே சொல்றாங்க, நம்ம எல்லா மனிதர்களுடைய ஒரு சர்வதிகாரம் தான் ஒரு ஹிட்லரை உருவாக்குது. நம்ம எல்லோருடைய காமம் சேர்ந்துதான் ஒரு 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 காம கொடூரனை உருவாக்குது. நம்ம நம்ம ஒரு இதுவே வந்து ஆன்மீகத்துக்கும் நல்ல விஷயத்துக்கும் பயன்படுது. ஒரு நிறைய நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய இந்த உலகம் நல்ல சேமமா இருக்கணும், இங்க இருக்க மக்கள் நல்ல சேமமா இருக்கணும் அப்படின்னு அதற்கு ஒரு சிலர் பாடுபடுகிறார்கள். அவர்களுடைய எண்ணங்கள்லாம் சேர்ந்துதான் இந்த உலகத்தில் நல்ல விஷயங்களும் நல்ல ப நல்ல சுபிக்ஷமான விஷயங்களும் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்ப இது ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறாங்க. அப்போ நம்ம வந்து அந்த நேரத்துல நமக்கு வந்து இந்த மனமானது நல்ல விதமாகவோ கெட்ட விதமாகவோ வந்து செயல்படாம நிறைய பேர் அந்த நேரத்துல நித்திரையில தான் இருப்பாங்க இல்லையா? அப்போ நிறைய பேர் வந்து அந்த நேரத்துல விழிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த டைம்ல நம்மளை சுற்றி ஒரு பேர் அமைதி இருக்கும். இந்த இயற்கையுமே ஒரு அமைதியை அந்த நேரத்துல அந்த பிரம்ம முகூர்த்தத்துல வச்சிருக்கு. நம்மளை சுற்றியும் உள்ள மனிதர்களின் மனமானது அந்த நேரத்துல அதிகமா வேலை செய்யாத ஒரு நேரமாவும் அது இருக்கும். ஏன்னா நிறைய பேர் அந்த டைம்ல ஆஹ் ஒரு ஆழ்ந்த ஆழமான ஒரு தூக்கத்துக்குள்ளதான் இருப்பாங்க. அப்போ நம்ம அந்த டைம்ல விழித்து நமக்கு வேண்டியதை நாம கேட்டு, நாம வந்து நமக்கு வேண்டியதை ஆராய்ச்சி பண்ணி நமக்குள்ள ஒரு அமைதியை ஏற்படுத்தி, அந்த அமைதியின் வாயிலாக இந்த பிரபஞ்சத்தை தொடர்பு கொண்டு நாம இதெல்லாம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு நாமே ஒரு சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அதற்கான முயற்சியை முயற்சியை எடுத்து அந்த முயற்சியை அது கிடைக்கும் வரை பயிற்சியாக பண்ணணும் அப்படின்னா நாம் நினைத்தது எல்லாவற்றையும் அடையும் சக்தி நமக்கு இருக்கின்றது. முயற்சி பண்ணி நம்ம பார்த்தோம்னா அதை புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், அனுபவிக்கலாம். அதனால முயற்சி பண்ணி பாருங்க. அதை வந்து ஒரு நாள் பண்ணிட்டு அப்படி விட்டுறக்கூடாது, தொடர்ந்து பண்ணணும், தொடர்ந்து பண்ணணும். அந்த முயற்சியே பயிற்சி போல எப்படி குழந்தை வந்து அந்த கடைசி நடக்கிற வரைக்கும் நடக்கிறதுக்கு பயிற்சி பண்ணுதோ அது போல அந்த விஷயம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம பயிற்சி பண்ணணும். நம்ம வந்து இதை ஒரு ஏழு நாள், இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள், மூணு மாசம், ஆறு மாசம் அப்படின்னு தொடர்ந்து நம்ம ஒரு முதல்ல கொஞ்சம் அப்படி எடுத்துட்டு பண்ண ஆரம்பிச்சுட்டு அப்புறம் தொடர்ச்சியாவே நம்மளுடைய வாழ்க்கை முறையாவே அதை நம்ம மாத்திக்கணும். அப்படி மாத்தினோம்னா நம்ம நினைத்ததையெல்லாம் நினைக்கும் நல்லவை யாவும் நமக்கு கிடைப்பதற்கு இந்த பிரபஞ்சம் நமக்கு, இந்த இறையானது நமக்கு உதவி செய்யும். நன்றி.